இப்போ பேதுரு உள்ள கூப்பிட்டுன்னு வர்றாரு. இப்போ யோவானோட மனசு எப்படியெல்லாம் இருக்கோ, கிறிஸ்துவை அடிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் பார்த்திருக்குவார். பார்க்கும்போது அவரோட மனசுனா துடிச்சிருக்கோ, எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை நம்மளால காப்பாத்த முடியாதான், பக்கத்திலே இருக்கிறாரு, அன்பான சீசன் வேற சொல்லப்பட்டிருக்கு. இது கிறிஸ்துவும் யோவானை நேசிச்சிருக்கிறாரு, யோவானும் கிறிஸ்துவை அதிகமான அன்பு செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு அடியும் கிறிஸ்து மேல் விழும்போது யோவானோட கண்கள்ல உண்மையா சொல்ல போனா அன்னைக்கு நம்மளுக்கு வசனம் இல்ல, கண்ணீர் தான் வந்திருக்கணும். இவரோட மனசு துடிச்சிருக்கோம், எப்படி நான் இயேசு கிறிஸ்துவ எப்படியாவது வெளியே எடுத்துன்னு வர முடியுமா, நான் ஏதாவது செய்ய முடியுமா? ஆனா எந்த பக்கத்துல எந்த அப்போஸ்தலர்களும் இல்ல. தன்னை கூட வந்த மூத்த அப்போஸ்தலன், மூத்த அண்ணா பேதுரு அவரும் விட்டு போயிட்டு இருக்கிறாரு, தனியா நிக்கிறாரு. ஆனா பின்வாங்கி போகவே இல்லைங்களா. எல்லா சீசர்களை பா காட்டிலும் யோவான் பேதுரு சொன்னார், ஆமாண்டவரே, நான் உங்களை சிறையில போட்டா நான் வருவேன், எல்லாரும் மறுதளிச்சுட்டு ஓடுனா கூட நான் நிக்க.